வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய கழுகுமலை மலைக்கு தான் வந்திருக்கோம். தமிழகத்தின் எல்லோரா என அழைக்கப்படக்கூடிய இந்த வெட்டுவான் கோவிலானது முற்கால பாண்டியர்களால் 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவிலாக இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய குடைவரை கோவில்கள்லேயே மிகவும் முக்கியமான கோவிலாக வந்து இந்த கோவில் வந்து கருதப்படுகிறது. இன்றளவும் வந்து இதில் இருக்கக்கூடிய சிலை வேலைப்பாடுகளும் சிலை நுட்பங்களும் வந்து நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. ஒரு மொத்த மலையவே மலையின் மேல் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 20-25 அடி வந்து கீழ்ப்பகுதியில் குடஞ்சி இந்த மலையை செதுக்கியிருக்காங்க. மொத்த கோவிலுமே வந்து ஒரே கல்லால் ஆனது. நம்ம நேராக போய் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கலைநுட்பமான சிற்ப வேலைப்பாடுகளை வந்து நம்ம தெளிவாக பார்க்க முடிகிறது. இன்றளவும் வந்து இந்த சிலைகள் அனைத்துமே வந்து பாதிக்கு மேலே சேதமடைந்திருந்தாலும் பெரும்பாலான சிலைகள் இன்றளவும் வந்து தொல்லியல் துறையால் காக்கப்பட்டு நல்ல ஒரு தெளிவான
பாதுகாப்பாக இருக்குது. வரலாற்று தேடலில் உங்களுடன் உங்கள் பிரபு.